வணக்கம்.
Swamiye saranam aiyappa, Swamiye saranam aiyappa. ஸ்ரீ தர்மசாஸ்தா பாஹிமாம், ஸ்ரீ சபரீசா பாஹிமாம், மணிகண்ட தேவா பாஹிமாம், மாமலை வாசா ரட்சமாம். ஸ்ரீ தர்மசாஸ்தா பாஹிமாம், ஸ்ரீ சபரீசா பாஹிமாம், மணிகண்ட தேவா பாஹிமாம், மாமலை வாசா ரட்சமாம். மோகினி சுதனே மோகன ரூபா மோஷிக வாகன சோதரா, மோகினி சுதனே மோகன ரூபா மூஷிக வாகன சோதரா. மண்டலம் நோன்பிருந்தோம் சுவாமியே, தினம் மனமுருகி பூஜை செய்தோம் சுவாமியே. மண்டல நோன்பிருந்தோம் சுவாமியே, தினம் மனமுருகி பூஜை செய்தோம் சுவாமியே. மலர் மாலைகள் சூட்டி வணங்கினோம், சபரி மணியோசை கேட்டிட ஏங்கினோம். ஸ்ரீ தர்மசாஸ்தா பாஹிமாம், ஸ்ரீ சபரீசா பாஹிமாம், மணிகண்ட தேவா பாஹிமாம், மாமலை வாசா ரட்சமாம். பல்புலி முதுகில் ஏறி நீ விரைந்து வந்திடுவாய் எம்மை காக்கவே. வன்புலி முதுகில் ஏறி நீ விரைந்து வந்திடுவாய் எம்மை காக்கவே. உன் திருநாமம் பாடுவோம் ஐயப்பா, உன் திருநாமம் கேட்குவோம் ஐயப்பா, உன் திருநாமம் பாடுவோம், உன் திருநாமம் கேட்குவோம், உன் பாத தரிசனம் வேண்டுவோம், உன்னை உள்ளத்திலே போற்றுவோம். ஸ்ரீ தர்மசாஸ்தா பாஹிமாம், ஸ்ரீ சபரீசா பாஹிமாம், மணிகண்ட தேவா பாஹிமாம், மாமலை வாசா ரட்சமாம். ஆசைகள் அகற்றி உன் அருள் முகம் காண ஆவலுடன் ஓடி வந்தோம். ஆசைகள் அகற்றி உன் அருள் முகம் காண ஆவலுடன் ஓடி வந்தோம். பம்பா நதி கரை வாசனே, பந்தள ராஜகுமாரனே, பம்பா நதி கரை வாசனே, பந்தள ராஜகுமாரனே, பாடி பணிந்தோம் தேவனே, எங்கள் பாவங்கள் தீர்ப்பாய் ஐயனே. பாடி பணிந்தோம் தேவனே, எங்கள் பாவங்கள் தீர்ப்பாய் ஐயனே. ஸ்ரீ தர்மசாஸ்தா பாஹிமாம், ஸ்ரீ சபரீசா பாஹிமாம், மணிகண்ட தேவா பாஹிமாம், மாமல்லி வாசா ரட்சமாம். ஸ்ரீ தர்மசாஸ்தா பாஹிமாம், ஸ்ரீ சபரீசா பாஹிமாம், மணிகண்ட தேவா பாஹிமாம், மாமல்லி வாசா ரட்சமாம், மாமல்லி வாச ரட்சம்மா, ஸ்ரீ மாமல்லி வாச ரட்சம்மா. Swamiye saranam aiyappa.
இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், share பண்ணுங்கள். இன்னும் Tamil Mugil channel subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.